Hello everyone, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 10th ஸ்டாண்டர்டில் உள்ள கார்பனும் அதன் சேர்மங்களும். ஏற்கனவே 9th ஸ்டாண்டர்டில் உள்ள கார்பன் லெசன் பார்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா 10th ஸ்டாண்டர்டில் உள்ள கார்பனும் அதன் சேர்மங்களும்ங்கிற லெசன் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா கரிம சேர்மங்களுடைய பொதுவான பண்புகள் ஒரு 10 பண்புகள் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும், சீக்கிரமாக படிச்சிடலாம். இது வந்து சிக்கலான அமைப்பு மற்றும் அதிக மூலக்கூறு நிறை உடையது. என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா கரிம சேர்மங்கள் வந்து சிக்கலான அமைப்பு மற்றும் அதிக மூலக்கூறு நிறை உடையது. இந்த கரிம சேர்மங்கள் பொறுத்த அளவில் நீரில் வந்து கரையாது. ஆனால் ஈதர், கார்பன் டெட்ரோகுளோரைடு, டொலுவின் போன்ற கரிம கரைப்பான்களில் கரையும். இது வந்து சிக்கலான அமைப்பில் இருக்கும், அதிக மூலக்கூறு நிறை கொண்டிருக்கும், நீரில் வந்து கரையாது. ஆனால் எதில் கரையும்? ஈதர், டொலுவின், கார்பன் டெட்ரோகுளோரைடு இந்த மாதிரி கரிம கரைப்பான்களில் வந்து கரையும். அப்புறம் எளிதில் எரியும் தன்மை, ஆவியாகும் தன்மைலாம் கொண்டிருக்கும். கரிம சேர்மங்கள் வந்து எளிதில் எரியும் தன்மை, எளிதில் ஆவியாகும் தன்மையை வந்து கொண்டிருக்கும். அப்புறம் கரிம சேர்மங்கள் வந்து குறைவாக தான் வினை புரியும், அவற்றின் வினை வேகமும் குறைவு. இதில் எல்லாமே கரிம சேர்மங்கள் பொறுத்தளவில் வினை வேகம் குறைவு, வினை புரியும் திறன் குறைவு, அதுக்கப்புறம் வந்து உருகுநிலை குறைவு, கொதிநிலை குறைவு, இதெல்லாம் வந்து சேர்த்து ஒரே லைனாக எழுதிக்கோங்க. நான் புக்கில் இருக்கிற மாதிரி அந்த ஆர்டரில் எழுதுனதுனால அப்படியே எழுதிட்டேன். நீங்கள் வந்து எளிதில் எரியும் தன்மை, எளிதில் ஆவியாகும் தன்மை உடையது ஒரே பாயிண்டில் சேர்த்து எழுதிக்கோங்க. அதே மாதிரி வினைபுரியும் திறன் குறைவு, வினை வேகம் குறைவு, உருகுநிலை, கொதிநிலை எல்லாமே வந்து குறைவுன்னு எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா அதுக்கு அடுத்தடுத்த பாயிண்ட்ஸில் அதுதான் வரும். இயற்கையாகவே கரிம சேர்மங்கள் வந்து சகப்பிணைப்பை கொண்டுள்ளன. இது ரொம்பவே முக்கியமான பாயிண்ட்டு. கரிம சேர்மங்கள் என்ன பிணைப்பை கொண்டிருக்குன்னு கேட்பாங்க. சகப்பிணைப்பை வந்து கொண்டுள்ளது. கனிம சேர்மங்களை விட குறைவான உருகுநிலை மற்றும் கொதிநிலையை கொண்டுள்ளன. கனிம சேர்மங்களை கம்பேர் பண்ணும்போது கரிம சேர்மங்கள் வந்து குறைவான உருகுநிலையும் கொதிநிலையும் கொண்டுள்ளன. அப்புறம் வந்து மாற்றிய பண்பை பெற்றுள்ளன. ஒரே மூலக்கூறு வாய்ப்பாட்டை பெற்றுள்ள கனிம சேர்மங்கள் அதனுடைய இயற்பியல் மற்றும் வேதியியல் பண்புகளில் மாறுபட்டிருக்கும். அதை தான் வந்து மாற்றிய பண்புன்னு சொல்கிறாங்க. ஒரே மூலக்கூறு வாய்ப்பாட்டை பெற்றுள்ள கரிம சேர்மங்கள் அதனுடைய இயற்பியல் மற்றும் வேதியியல் பண்புகளில் வந்து மாறுபட்டிருக்கும். நம்ம இது வந்து மாற்றியம் பற்றி ஏற்கனவே பார்த்தாச்சு. ஈதர் மற்றும் ஆல்கஹால் வச்சு பார்த்தோமா, ஒரே மூலக்கூறு வாய்ப்பாடு, ஆனால் வந்து வேறு வேறு பண்பை வந்து பெற்றிருக்கும். எளிதில் ஆவியாகும் தன்மை உடையது. நம்ம அந்த எளிதில் எரியும் தன்மை கூடயே இந்த எளிதில் ஆவியாகும் தன்மையும் சேர்த்து எழுதிக்கோங்க. பல்வேறு கரிம சேர்மங்களை வந்து ஆய்வகத்தில் தயாரிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பல்வேறு கரிம சேர்மங்களை ஆய்வகத்தில் தயாரிக்கலாம். இப்போ ஈஸியாக நம்ம படிச்சிடலாம். சிக்கலான அமைப்பு கொண்டது, அதிக மூலக்கூறு நிறை கொண்டது, நீரில் வந்து கரையாது. கரிம கரைப்பான்களில் தான் கரிம சேர்மங்கள் கரையும். கரிம சேர்மங்கள் கரிம கரைப்பான்களில் தான் கரையும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் எளிதில் எரியும் தன்மை கொண்டது, எளிதில் ஆவியாகும் தன்மை கொண்டது. கரிம சேர்மங்கள் குறைவாக வினைபுரிகின்றன, அவற்றின் வினை வேகம் குறைவு, குறைவான உருகு நிலையும் குறைவான கொதிநிலையும் கொண்டிருக்கும், இயற்கையாகவே சகப்பிணைப்பை கொண்டிருக்கும். அதுக்கப்புறம் என்னென்னா மாற்றிய பண்பை பெற்றுள்ளன. இந்த மாதிரி ஈஸியாக வந்து ஒரே மாதிரி இருக்கிறதெல்லாம் சேர்த்து சேர்த்து எழுதி வச்சுக்கோங்க, ஈஸியாக நம்ம படிச்சிடலாம். அப்புறம் வந்து கரிம சேர்மங்களையும் ஆய்வகத்தில் நம்ம தயாரிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. கரிம சேர்மங்களை அவற்றின் கார்பன் சங்கிலி வடிவமைப்பை பொறுத்து இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. வளையமற்ற சேர்மங்கள், வளைய சேர்மங்கள். வளையமற்ற அப்படின்னா வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். வளையம் இல்லாத மூடாமல் இருந்து ஒரு அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா அதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா வளையமற்ற அல்லைனா திறந்த அமைப்புடைய சேர்மங்கள். வளைய சேர்மங்கள்ங்கிறது இந்த மாதிரி மூடி இருக்கும், இந்த மாதிரி ஏதோ ஒரு சைஸில் வந்து மூடி இருக்கும். அதை தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வளைய சேர்மங்கள்னு சொல்கிறாங்க. அப்போ கரிம சேர்மங்களை ரெண்டு வகைகளாக பிரிக்கிறாங்க. ஒன்று வளையம் இல்லாத அல்லது திறந்த சங்கிலி சேர்மங்கள், இன்னொன்று வளைய அல்லது மூடிய சங்கிலி சேர்மங்கள்னு ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. இந்த வளையம் இல்லாத திறந்த சங்கிலி சேர்மங்களில் இன்னும் ரெண்டு சப் கேட்டகரியாக இன்னும் ரெண்டு வகைகளாக வந்து பிரிக்கிறாங்க. ஒன்று நிறைவுற்ற சேர்மங்கள், இன்னொன்று நிறைவுறாத சேர்மங்கள். நிறைவுற்ற சேர்மங்கள்ங்கிறது ஒற்றை பிணைப்பையும், நிறைவுறாத சேர்மங்கள்ங்கிறது இரட்டை பிணைப்பு இல்லைன்னா முப்பிணைப்பை கொண்டு இருக்கும். அதுக்கப்புறம் அதே மாதிரி இங்கேயும் ஒரு ரெண்டு கேட்டகரி பிரிக்கிறாங்க. வளைய இல்லைன்னா மூடிய சங்கிலி சேர்மங்களை வந்து ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. ஒன்று கார்போ வளைய சேர்மங்கள், இன்னொன்று வந்து பல்லின வளைய சேர்மங்கள். கார்போ வளைய சேர்மங்கள்னால் கார்பன் வளையம் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கார்போ வளைய சேர்மங்கள்னும், பல்லின வளைய சேர்மங்கள்ங்கிறது கார்பன் மட்டும் இல்லாமல் பிற தனிமங்களையும் பெற்றுள்ள வளையங்களை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பல்லின வளைய சேர்மங்கள்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கார்போ வளைய சேர்மங்களை ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. ஒன்று அலிசைக்ளிக், இன்னொன்று அரோமேட்டிக். அலிசைக்ளிக்ங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா இதுக்கு எடுத்துக்காட்டாக வளைய பியூட்டேன் வந்து சொல்கிறாங்க. அதாவது நிறைவுற்ற அல்லது நிறைவுறாத ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட கார்போ வளையங்களை பெற்றிருக்கும் சொல்கிறாங்க. அரோமேட்டிக்ங்கிறது ஒன்று விட்ட ஒன்று இரட்டை பிணைப்பை வந்து பெற்றிருக்கும். அப்போது கரிம சேர்மங்களை ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கலாம். ஒன்று திறந்த சங்கிலி, இன்னொன்று வந்து மூடிய சங்கிலி. இந்த திறந்த சங்கிலியில் ரெண்டு கேட்டகரி இருக்குது, மூடிய சங்கிலியில் ரெண்டு கேட்டகரி இருக்குது. ஒன்று வந்து நிறைவுற்ற சேர்மங்கள், இன்னொன்று நிறைவுறா சேர்மங்கள். ஒற்றை பிணைப்பு இருந்துச்சுன்னா நிறைவுற்ற, இரட்டை பிணைப்பு அல்லது முப்பிணைப்பு இருந்துச்சுன்னா நிறைவுறாத. இந்த மூடிய சங்கிலி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒன்று கார்போ வளைய சங்கிலி, இன்னொன்று பல்லிணைய வளைய சங்கிலி. கார்போ வளைய சங்கிலிங்கிறது கார்பன் வளையம் மட்டும் இருக்கும். இது பல்லின வளைய சங்கிலிங்கிறது கார்பன் மட்டும் இல்லாமல் இன்னும் பல சங்கிலிகள் வந்து இருக்கும். இந்த கார்போ வளைய சங்கிலியை இரண்டாக பிரிக்கலாம். அதுதான் என்னன்னு பார்த்தோம்னா அரோமேட்டிக் மற்றும் அலிசைக்ளிக். அரோமேட்டிக்ங்கிறது ஒன்று விட்ட ஒன்று இந்த மாதிரி இருக்கும், இப்படி இப்படி இந்த அருங்கோணம் மாதிரி இருக்கும். இதில் வந்து ஒன்று விட்டு ஒன்று இரட்டை பிணைப்பில் இருந்துச்சு அப்படின்னா அரோமேட்டிக். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வந்து இதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அலிசைக்ளிக்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து அணுக்களை, இப்போ இது வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம போகலாம். அணுக்களை பொறுத்து கரிம சேர்மங்களுடைய வகைகள்.
அணுக்களை பொறுத்து கரிம சேர்மங்களை எப்படி வகைப்படுத்துகிறாங்கங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஹைட்ரோ கார்பன்கள். ஹைட்ரோ கார்பன்கள்னால் என்ன, அந்த பெயர்லேயே இருக்குது. கார்பன் மற்றும் ஹைட்ரஜன் மட்டுமே இணைந்து உருவாகும் சேர்மங்களை ஹைட்ரோ கார்பன் சேர்மங்கள் சொல்கிறாங்க. இதில் கார்பன்களுடைய அணுக்களின் எண்ணிக்கையை வச்சு தான் இந்த மாதிரி பிரிக்கிறாங்க. அல்கேன், அல்கீன், அல்கைன். அதாவது ஒற்றை பிணைப்பில் இருந்தால் அல்கேனு, ரெட்டை பிணைப்பில் இருந்தால் அல்கீன், முப்பிணைப்பில் இருந்துச்சு அப்படின்னா அல்கைன். இந்த ஃபார்முலா வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். CnH2nங்கிறது எல்லாத்துக்குமே காமன். ஆனால் ஒற்றை பிணைப்பாக இருந்தால் +2 போடணும், முப்பிணைப்பாக இருந்துச்சுன்னா -2 போடணும். இந்த ஃபார்முலா மட்டும் தெரிஞ்சுது அப்படின்னா நம்மளே வந்து ஈஸியாக வந்து அதுக்கு அடுத்து என்னென்ன வரும் அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நம்ம வந்து சப்ஸ்டியூட் பண்ணி பார்த்துடலாம். இப்போ n இருக்க இடத்துலலாம் வந்து 1 வந்து சப்ஸ்டியூட் பண்ணணும். n equal to 1 போட்டோம் அப்படின்னா அப்போ c இருக்க இடத்துல என்ன வரும்? சிக்கு வந்து 1, அது வந்து போட்டாலும் 1 தான், போடலைனாலும் 1 தான். அப்புறம் h இருக்க இடத்துல 2, nக்கு வந்து 1 + 2. இப்போ வந்து சி ஹெச் இந்த ரெண்டும் ரெண்டும் ஆட் பண்ணோம் அப்படின்னா 4. இதுதான் என்னது? CH4 வந்து மீத்தேன் வருதா? அப்புறம் ரெண்டாவது வந்து இந்த ஆர்டர் மட்டும் நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். மீத்து, ஈத்து, ப்ரொப்பு, பியூட்டு, பென்ட்டு, ஹெக்ஸு, ஹெப்ட்டு அந்த மாதிரி வந்து ஒரு 10 மட்டும் நம்ம ஞாபகம் வைக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் நம்ம தெரிஞ்சுது அப்படின்னா இந்த வாய்ப்பாடை வந்து நம்மளே வந்து க்ரியேட் பண்ணிடலாம், ஈஸியாக தான் இருக்கும். இதை வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்த்தோம் அப்படின்னா ஒற்றை பிணைப்பாக இருந்துச்சுன்னா கேன் வரும், ரெட்டை பிணைப்பாக இருந்ததுன்னா கீன் வரும், முப்பிணைப்பாக இருந்தால் கைன் வரும். அப்போது மீத்தேன், ஈத்தேன், புரோப்பேன், ஏன் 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 முடிஞ்சுது அப்படின்னா இது வந்து ஒற்றை பிணைப்பு. ஈன் அப்படின்னு முடிஞ்சுது அப்படின்னா ethene, propene, protein, sorry butene, pentene இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ரெட்டை பிணைப்பு. அப்புறம் வந்து முப்பிணைப்புன்னு பார்த்தோம் அப்படின்னா கைன், ஈத்தைன், புரோப்பைன், பியூட்டைன், பென்டைன் இந்த மாதிரி ஐன் வந்துச்சு அப்படின்னா அது வந்து முப்பிணைப்பு. ஈஸியாக வந்து நம்ம போட்டுடலாம். அப்புறம் இது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து C equal to n equal to 1 substitute பண்ணி பார்த்தோமா, இதே மாதிரி n equal to 2ன்னு சப்ஸ்டியூட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கார்பன் சி என் இருக்க இடத்துல C2H2, n இருக்க இடத்துல 2 போட்டோம் அப்படின்னா +2. இப்போ என்ன வரும்? C2H 2 2 4 + 2 6. இதில் கொடுத்துருக்கிற அந்த வேல்யூ வந்துருச்சா? இந்த மாதிரி இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணாலே தானாகவே வந்து நம்ம அந்த வாய்ப்பாட்டை வந்து உருவாக்கிடலாம். அது போக நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த CnH2nங்கிறது இந்த எண்ணோட மடங்கு தான் வந்து இந்த எண்ணு கூட ரெண்டை வந்து மல்டிப்ளை பண்ணாலே இந்த அல்கீனுக்கு வந்து கிடச்சிரும். இப்போ பாருங்கள், C2வா, இப்போ வந்து H 2 2 2 கூட 2 மல்டிப்ளை பண்ணால் 4. அடுத்து வந்து C3ன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 3 கூட 2 மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா என்ன வரும்? 6 வருமா? அதுதான் வந்து அந்த மாதிரி தான் இது வரும். இப்போ அல்கேனுங்கிறது +2 வந்து எக்ஸ்ட்ரா இருக்குதா? இப்போ அதே மாதிரி நம்ம இங்கே பாருங்கள், C2 2 கூட 2 மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா என்ன வரும்? 4 வருமா? அப்போ இங்கே வந்து 6 இருக்குது. அப்போ +2 இந்த ஃபார்முலாவில் வந்து நமக்கு ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். C2 அப்போ இங்கே வந்து என்ன வரும்? H 6 இருக்குது. அப்போ 2 கூட 2 வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கிற மாதிரியே வரும். நம்மளோ இந்த ரெண்டை வந்து மல்டிப்ளை பண்ணி எக்ஸ்ட்ரா வந்து 2 கிடைக்கிற மாதிரி வந்துச்சு அப்படின்னா அது ஒற்றை பிணைப்பில் இருக்குது. இங்கே வந்து ரெண்டை வந்து மைனஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து முப்பிணைப்பில் இருக்குது. இப்போ பார்த்தோம் அப்படின்னா C = 2 H இதை ரெண்டை ரெண்டு கூட மல்டிப்ளை பண்ணால் 4 வரணும், -2. அப்போ C2H2 இந்த இங்கே வருது. மைனஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது முப்பிணைப்பு. சாதாரணமாக இந்த ரெண்டு கூட ரெண்டை பெருக்கிற மாதிரி வந்துருச்சு அப்படின்னா அது வந்து ரெட்டை பிணைப்பு. மற்றபடி அந்த CnH2n கூட +2 வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அது ஒற்றை பிணைப்பு. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஹைட்ரோ கார்பன்களுடைய பண்புகள் என்னன்னு பார்த்துடலாம். குறைவான கார்பன் எண்ணிக்கையை கொண்டிருக்கும் ஹைட்ரோ கார்பன்கள் அறை வெப்பநிலையில் வாயுக்களாகவே உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது குறைவான கார்பன் எண்ணிக்கையை கொண்டிருக்கக்கூடிய ஹைட்ரோ கார்பன்கள் அறை வெப்பநிலையில் வாயுக்களாக உள்ளனன்னு கொடுத்துருக்காங்க. நிறம் மற்றும் மணம் வந்து இதுக்கு கிடையாது. ஹைட்ரோ கார்பன்களுக்கு வந்து நிறம் மற்றும் மணம் வந்து கிடையாது. கார்பன் எண்ணிக்கை அதிகரிக்கும் போது ஹைட்ரோ கார்பனின் கொதிநிலையும் அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. கார்பன் எண்ணிக்கை அதிகரிச்சு அப்படின்னா ஹைட்ரோ கார்பனுடைய கொதிநிலை என்ன ஆகும்? அதிகரிக்கும். இது வந்து ஆக்சிஜனுடன் வினைபுரிந்து கார்பன் டை ஆக்சைடு மற்றும் நீரை கொடுக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து படித்து வச்சுக்கோங்க. குறைவான கார்பன் எண்ணிக்கையை கொண்டிருக்கும் ஹைட்ரோ கார்பன்கள் அறை வெப்பநிலையில் வாயுவாக இருக்கும். இதுக்கு வந்து நிறம் மற்றும் மணம்லாம் வந்து கிடையாது. கார்பன் எண்ணிக்கை அதிகரிக்கும் போது ஹைட்ரோ கார்பன்களுடைய கொதிநிலையும் அதிகரிக்கும். ஆக்சிஜனுடன் வினைபுரிந்து கார்பன் டை ஆக்சைடு மற்றும் நீரை கொடுக்கின்றன. இப்போ படிவரிசை சேர்மங்கள் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரே பொதுவான மூலக்கூறு வாய்ப்பாட்டையும் ஒத்த வேதி பண்பையும் கொண்ட ஒரே தொகுதி அல்லது ஒரே வகையில் உள்ள கரிம சேர்மங்களை குறிக்கிறது தான் படிவரிசை சேர்மங்கள் சொல்கிறாங்க. படிவரிசையில் அடுத்தடுத்த சேர்மங்கள் CH2 என்ற தொகுதியால் வந்து வேறுபடும் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரே பொதுவான மூலக்கூறு வாய்ப்பாட்டையும் ஒத்த வேதி பண்புகளையும் கொண்ட ஒரு தொகுதி அல்லது ஒரே வகையில் உள்ள கரிம சேர்மங்களை குறிக்கிறதை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா படிவரிசை சேர்மங்கள் சொல்கிறாங்க. படிவரிசையில் அடுத்தடுத்த சேர்மங்கள் CH2 என்ற தொகுதியால் வந்து வேறுபடும் கொடுத்துருக்காங்க. அல்கேன் தொகுதியில் உள்ள வெவ்வேறு சேர்மங்கள் அல்கேன் நம்ம பார்த்தோம் இல்லையா, மீத்தேன், ஈத்தேன், புரோப்பேன், பியூட்டேன். அல்கேன்னா என்னது? ஒற்றை பிணைப்பு. ஒற்றை பிணைப்பில் வரக்கூடியது என்னது? Methane, ethane, propane, butane, pentane. இதெல்லாம் வந்து இதனுடைய வாய்ப்பாடு. ஆனால் நம்ம எல்லாத்தையும் படிச்சுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா தேவையில்லை. மீத்தேன், ஈத்தேன் மட்டும் நம்ம வந்து படிச்சுக்கிட்டாலே போதும். மீத்தேனுடைய ஃபார்முலா வந்து CH4, ஈத்தேனுடைய ஃபார்முலா வந்து CH3 CH3. இது ரெண்டையும் மட்டும் படிச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. இது ரெண்டையும் மட்டும் படித்து வச்சுக்கோங்க, மீத்தேன், ஈத்தேன். அதுக்கப்புறம் படிவரிசை சேர்மங்களுடைய பண்புகள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு படிவரிசையில் உள்ள அடுத்தடுத்த சேர்மங்கள் மெத்தலின், அதாவது CH2 என்ற பொது வேறுபாட்டினாலும் மூலக்கூறு நிறை 14 AMUவாலும் வேறுபடுகின்றனன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு படிவரிசையில் உள்ள அனைத்து சேர்மங்களும் ஒரே வகை தனிமங்களையும் வினைச்செயல் தொகுதிகளையும் தான் பெற்றிருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு படிவரிசை தனிமங்கள் உள்ள அனைத்து சேர்மங்களும் ஒரே வகையான தனிமங்களும் வினைச்செயல் தொகுதிகளும் தான் பெற்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஒரு படிவரிசையில் உள்ள அனைத்து சேர்மங்களையும் ஒரே பொது வாய்ப்பாட்டினால் குறிப்பிட இயலும். அப்புறம் மூலக்கூறு நிறையின் அதிகரிப்பை பொறுத்து சேர்மங்கள் இயற்பண்புகள் ஒழுங்கான முறையில் வந்து மாறுபடுகின்றனன்னு சொல்லியிருக்காங்க. எல்லா சேர்மங்களும் ஒத்த வேதிவினையில் ஈடுபடுகின்றன. எல்லா சேர்மங்களையும் ஒரே முறையிலையும் தயாரிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து படித்து வச்சுக்கோங்க, முக்கியமான பாயிண்ட்ஸ். இந்த 6 பாயிண்ட்ஸுமே ரொம்ப முக்கியம். ஒரு படிவரிசையில் உள்ள அடுத்தடுத்த சேர்மங்கள் மெத்தலின் CH2 என்ற பொது வேறுபாட்டினாலும் மூலக்கூறு நிறை 14 AMUவாலும் வேறுபடுகின்றன. ஒரு படிவரிசையில் உள்ள அனைத்து சேர்மங்களும் ஒரே வகை தனிமங்களையும் வினைச்செயல் தொகுதிகளையும் பெற்றிருக்கும். அவற்றை வந்து ஒரே பொது வாய்ப்பாட்டினால் குறிப்பிட இயலும். அப்புறம் வந்து அந்த சேர்மங்களுடைய இயற்பண்புகள் வந்து ஒழுங்கான முறையில் தான் மாறுபடும். எல்லா சேர்மங்களும் ஒத்த வேதிவினையில் ஈடுபடுகின்றன. எல்லா சேர்மங்களையும் ஒரே முறையில் வந்து தயாரிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ IUPAC பெயர் வந்து எப்படி இந்த கரிம சேர்மங்களுக்கு பெயரிடுறாங்கங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ IUPAC-உடைய ஃபுல் ஃபார்ம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா the International Union of Pure and Applied கெமிஸ்ட்ரிங்கிறது தான் இதனுடைய ஃபுல் ஃபார்ம். அதாவது அடிப்படை மற்றும் பயன் சார்ந்த வேதியியலின் பன்னாட்டு சங்கம். இது வந்து தமிழில் கூட அப்படியே கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அடிப்படை மற்றும் பயன் சார்ந்த வேதியியலின் பன்னாட்டு சங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அதில் வந்து ஒரு பாக்ஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. எறும்பின் லத்தீன் பெயர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபார்மிகா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து இந்த எறும்பினுடைய லத்தீன் பெயர் வந்து ஃபார்மிகா. அதனால எறும்பில் உள்ள அந்த அமிலத்தை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஃபார்மிக் அமிலம் சொல்லுவாங்க. இது வந்து லத்தீன் மொழியிலிருந்து தான் உருவானுச்சு. ஆனால் எல்லாத்துக்குமே வந்து அதே இப்போ எறும்புலேருந்து எடுத்த எறும்பினுடைய லத்தீன் பெயர் வந்து ஃபார்மிகா, அதனால அந்த அமிலத்தை வந்து ஃபார்மிக் அமிலம்னு வச்சுட்டாங்க. இதே மாதிரி இப்போ இயற்கையாக கிடைக்கக்கூடியதுக்கு வந்து பெயரிட முடியும். இதுவே செயற்கையாக வந்து நம்ம தயாரிக்கக்கூடியதுக்கு பெயரிடணும் இல்லையா? அதனால தான் என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த IUPAC name வந்து கொண்டு வந்திருக்காங்க. IUPAC பரிந்துரைகளின்படி ஒரு கரிம சேர்மத்தின் பெயரில் 3 பகுதிகள் வந்து அமைந்திருக்கும். ஒன்று அடிப்படை சொல், இன்னொன்று முன்னோட்டு, இன்னொன்று பின்னோட்டு. அடிப்படை சொல் ஒன்று இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு சொல் இருக்கும், அதான் துவங்கக்கூடிய சொல். அதுக்கப்புறம் அடிப்படை சொல்லுக்கு அடுத்து ஒரு சொல் இருக்கும், முடியும் சொல். இப்போ நம்ம எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக புரிஞ்சிடும். முன்னொட்டு, அடிப்படை சொல், பின்னொட்டு, இந்த மூணுமே சேர்ந்தது தான் IUPAC பெயர். இப்போ அடிப்படை சொல் வந்து எப்படி பெயரிடுறாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா கார்பன் சங்கிலியில் இருக்கும் கார்பன் எண்ணிக்கையின் பொறுத்து கிரேக்க எண் பெயரை பயன்படுத்தி வருவிக்கப்படுகிறது. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா IUPAC பெயரிட போகிறோம் அப்படின்னா அதில் வந்து எத்தனை கார்பன் இருக்குதுங்கிறத தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். அந்த கார்பனுடைய எண்ணிக்கை தான் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அடிப்படை சொல்லுன்னு சொல்கிறாங்க. முதல் 10 ஹைட்ரோ கார்பன்களுடைய IUPAC பெயர் வந்து கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுதான் நான் ஃபஸ்ட்டு சொன்னேன். இந்த 10மே வந்து நம்ம படித்து வச்சுக்கிறது நல்லது. Meth, eth, prop, but, pent, hex, hept, oct, non, dec, இந்த 10ஐயுமே வந்து நம்ம படித்து வச்சுக்கணும். Meth, eth, prop, but, pent, hex, hept, oct, non, dec, இந்த 10மே வந்து நம்ம படித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளே வந்து அந்த ஃபார்முலா படி மூலக்கூறு வாய்ப்பாட்டை கண்டுபிடிச்சி எழுதிடலாம். அடுத்து இப்படி தான் வந்து ஒவ்வொரு எத்தனை கார்பன் இருக்குதோ, இதில் வந்து எத்தனை கார்பன் இருக்குதோ, இப்போ ஒரே ஒரு கார்பன் இருந்துச்சுன்னா மீத்து. அடுத்து வந்து என்ன பண்ணணும், எத்தனை பிணைப்பு இருக்குதுன்னு சொல்லி பார்க்கணும். ஒற்றை பிணைப்பா, ரெட்டை பிணைப்பா, முப்பிணைப்பா, அதை வந்து நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம பார்த்துடலாம். அதுக்கு அடுத்து அடிப்படை சொல்லுக்கு அடுத்து முன்னோட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஹைட்ரஜனை தவிர கார்பன் சங்கிலியில் மற்ற அணுக்கள் மற்றும் அணுத்தொகுதிகளுக்கு பதிலிகள் என்ற பெயர். அதாவது ஹைட்ரஜனை தவிர கார்பன் சங்கிலியில் மற்ற அணுக்கள் மற்றும் அணுத்தொகுதிகள் இருந்துச்சுன்னா அதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பதிலிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து F இருந்துச்சு அப்படின்னா ஃப்ளூரோன்னு சொல்லுவாங்க, குளோரோ, அப்புறம் புரோமோ, அயோடோ, NHங்கிறது வந்து அமினோ, அப்புறம் CH3ங்கிறது மெத்தில், நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். CH3ங்கிறது வந்து எத்தில், CH3ங்கிறது மெத்தில், இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். CH3ங்கிறது வந்து மெத்தில், இதை தான் வந்து முன்னோட்டுன்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து பின்னோட்டு. பின்னோட்டுங்கிறது நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா அது ஒற்றை பிணைப்பா, இரட்டை பிணைப்பா, முப்பிணைப்பாங்கிறது பார்க்கணும். இது கரிம சேர்மத்தின் பெயரில் இறுதியில் வருவது. அனைத்து பிணைப்புகளும் எப்படி பெயரிடுறாங்கன்னு பார்த்தோம். ஒற்றை பிணைப்பாக இருந்துச்சுன்னா ஏன், இரட்டை பிணைப்பாக இருந்துச்சுன்னா ஈ, முப்பிணைப்பாக இருந்துச்சுன்னா ஐ, ஐன் அப்படின்னு அப்போ தான் பெயரிடுவாங்க. இரண்டாம் நிலை பின்னொட்டு கரிம சேர்மத்தில் உள்ள வினை செயல் தொகுதியை வந்து குறிப்பிடுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம எக்ஸாம்பிள் பார்த்தா புரியும். இந்த மாதிரியும் நமக்கு அதில் கொடுத்துருப்பாங்க செயல் தொகுதி. ஆல்கஹாலுக்கு வந்து OH, ஆல்டிஹைடுக்கு வந்து CHO, கீட்டோனுக்கு வந்து இது வந்து எப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியலை. அடுத்து வந்து கார்பாக்சிக் அமிலம் வந்து COOH. இதுக்கு வந்து ஆல்கஹாலுக்கு வந்து பின்னோட்டு வந்து எப்படி கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆல்கஹால் ஆல் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆல்டிஹைடுக்கு வந்து ஏல் அப்படின்னு பெயரிடணும், கீட்டோன் ஓன்னு பெயரிடும். கார்பாக்சிலிக் அமிலம் வந்து ஆயிக் அமிலம் அப்படின்னு சொல்லி நம்ம பெயர் கொடுக்கணும். கரிம சேர்மங்களை பெயரிடுவதற்கான IUPAC விதிகள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடிப்படை சொல்லை தேர்ந்தெடுக்கும் விதமாக நீண்ட கார்பன் சங்கிலி தொடரை கண்டறிய வேண்டும். அதாவது அடிப்படை சொல் வந்து நம்ம அடிப்படை சொல்லை எப்படி கண்டுபிடிப்பாங்க அப்படின்னா எத்தனை கார்பன் இருக்குதோ அத்தனை கார்பன் வச்சு தான் பெயரிடுவாங்க. மீத்தா, ஈத்தா, ப்ரொப்பா, பியூட்டா அந்த மாதிரி நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நீண்ட கார்பன் சங்கிலி தொடரை வந்து தேர்ந்தெடுக்கணும். அதுக்கப்புறம் பதிலி பார்க்கணும்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? முன்னாடி பதிலினா முன்னாடி வந்து முன்னோட்டு வந்து எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தோன்னா பதிலி அல்லது வினை செயல் தொகுதி அண்மையில் அமையும் விதமாக தாய் சங்கிலியின் கார்பன் அணுக்களுக்கு எண்ணிட வேண்டும். இதற்கு இடையெண்கள் என்ற பெயர். இப்போ நம்ம வந்து படிக்கும்போது புரியாது, நான் வந்து அந்த எக்ஸாம்பிள் வச்சு நம்ம பார்க்கும்போது ஈஸியாக புரிஞ்சிடும். வினை செயல் தொகுதி மற்றும் பதிலி இரண்டும் இருந்தால் வினை செயல் தொகுதிக்கு தான் முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஃபஸ்ட்டு விதியை பார்த்துட்டு, விதியை நம்ம படிக்கும்போது புரியாது, நம்ம எக்ஸாம்பிள் பார்க்கும்போது ஈஸியாக நமக்கு வந்து புரிஞ்சிடும். அப்புறம் அல்கீன்கள் மற்றும் அல்கைன்களை பொறுத்தவரை இரட்டை மற்றும் முப்பிணைப்பின் இடம் கண்டறியப்பட்டு அந்த இடையெண்ணை தொடர்ந்து கோடு மற்றும் முதன்மை நிலை பின்னோட்டை குறிப்பிட வேண்டும். விதி 4, கரிம சேர்மத்தில் வினை செயல் தொகுதி இருந்தால் அந்த இடம் கண்டறியப்பட்டு இடையெண்ணுக்கு பின்னால் கோடு மற்றும் இரண்டாம் நிலை பின்னோட்டை குறிப்பிட வேண்டும். அடுத்து விதி 5 வந்து முதன்மை பின்னோட்டு மற்றும் இரண்டாம் நிலை பின்னோட்டு சேர்க்கப்பட்டு முதன்மை பின்னோட்டில் இருக்கும் ஈ வந்து நீக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பதிலியின் இடம் கண்டறியப்பட்டு இடையெண்ணை தொடர்ந்து கோடு மற்றும் பதிலியை குறிக்கும் முன்னோட்டை வந்து குறிப்பிட வேண்டும் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம எக்ஸாம்பிள் பார்க்கும்போது புரியும், அந்த விதிகள் படித்தா அப்படின்னா புரியாது. இப்போ நம்ம பார்க்கலாம். இதில் வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து இந்த ஃபார்முலா வந்து கொடுத்துருக்காங்க, இந்த வாய்ப்பாடு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் எத்தனை கார்பன் இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும் எடுத்த உடனே. அதுதான் அடிப்படை சொல். 1 2 3 4 5. 5 இருந்துச்சுன்னா நம்ம என்ன பார்த்தோம்? மீத்து, ஈத்து, ப்ரொப்பு, பியூட்டு, பென்ட்டு. அப்போ 5 இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா பென்ட்டுன்னு. இப்போ நோட் பண்ணி வச்சுக்கணும். அடிப்படை சொல்லு வந்து நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? எத்தனை பிணைப்பு இருக்குது? இதில் பதிலி எதுவுமே இல்லை. ஸோ நம்ம டைரெக்டாக வந்து என்ன போயிடலாம் அப்படின்னா எத்தனை பிணைப்புகள் இருக்குதுன்னு பார்க்க போயிடலாம். இப்போ வந்து ஒற்றை பிணைப்பு தான் இருக்குது, இங்கே ரெட்டை பிணைப்பும் இல்லை, முப்பிணைப்பும் இல்லை. ஒற்றை பிணைப்பு இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? ஏன்னு சொல்லுவோம். ரெட்டை பிணைப்பு இருந்துச்சுன்னா ஈன்னு சொல்லுவோம், முப்பிணைப்பு இருந்துச்சுன்னா ஐன்னு சொல்லுவோம். அல்கேன், அல்கீன், அல்கைன் நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போ இது ஒற்றை பிணைப்பு, ஸோ ஏன், அல்கேன் அப்படி பார்த்தோம் இல்லையா? அப்போ இது கூட இங்கே வந்து பென்ட் இருக்குது, அது கூட ஒரு ஏன் சேரும்போது இங்கே வந்து இங்கே வந்து பென்ட் இருக்குது, அது கூட ஒரு ஏன் சேரும்போது பென்டேன். இப்படி தான் வந்து பெயரிடணும். ஃபஸ்ட்டு வந்து கார்பன் எவ்வளோ கார்பன் இருக்குதுன்னு கணக்கிடணும். அடுத்து வந்து பதிலி இருக்கான்னு பார்க்கணும். இதில் வந்து பதிலி இல்லை. ஸோ டேரெக்டாக வந்து மூணாவது ஸ்டெப்புக்கு போயிடலாம். எத்தனை பிணைப்பு இருக்குதுன்னு பார்த்து கரெக்டாக போட்டுடலாம். அடுத்து வந்து இதில் பாருங்கள், இதில் பதிலி இருக்குது. பதிலினா என்னென்னா இங்கே ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்குதுல்ல, அதை தான் வந்து பதிலின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு எத்தனை கார்பன் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். 1 2 3 4 5, மொத்தம் 5. இந்த பதிலில் இருக்கக்கூடியதை சேர்க்கக்கூடாது. அது தவிர்த்து வந்து எத்தனை இருக்குதுன்னு பார்த்தோம் அப்படின்னா 5 கார்பன் அணுக்கள் வந்து இருக்குது. ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம், 5 கார்பன் இருந்துச்சுன்னா அதை வந்து பென்ட்டுன்னு சொல்லுவாங்க. இங்கு பதிலிகள் இருக்கின்றன. ஃபஸ்ட் எக்ஸாம்பிளில் பதிலிகள் இல்லை, இங்கு வந்து பதிலிகள் இருக்கின்றன. எனவே கார்பன் சங்கிலியில் பதிலிகள் மிக அண்மையில் அமையும் விதமாக இடது பக்கத்திலிருந்து எண்ணிடுதலை தொடங்க வேண்டும். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம ஏற்கனவே நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரி தான் இங்கேயும் 1 2 3 4 5ன்னு போட்டிருக்காங்க. ஆனால் இங்கே வந்து CH3 இருக்குது. இதுவே இங்கே வந்து CH3 இருந்துச்சு அப்படின்னா, இந்த பதிலி வந்து இங்கே இருந்துச்சுன்னா நம்ம பெயரிடுதல் வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்? இங்கே இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். 1 2 3 4 5ன்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். அதை தான் வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து இது பக்கத்துலேயே இருக்கிறதுனால ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம பார்த்துடலாம். இதுவே வந்து பதிலி இங்கே இருந்துச்சு அப்படின்னா இங்கே இருந்தும் போகலாம், இங்கே இருந்தும் வரலாம். ஆனால் பதிலிகள் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு எங்கே ஸ்டார்ட் ஆகுதோ அது பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா அதை தான் வந்து நம்ம எடுக்கணும். இங்கே வந்து கரெக்டாக தான் இருக்குது. ஸோ இதை நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் மூணாவது ஸ்டெப் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, எல்லா கார்பன் அணுக்களும் ஒற்றை பிணைப்புடையதாக இருப்பதால் ஏன் என்ற பின்னோட்டை சேர்க்கணும். இங்கே வந்து ஏதாவது டபுள் பாண்டிங்கோ இல்லைனா ட்ரிபிள் பாண்டிங்கோ இருக்குதா? இல்லை, எல்லாமே சிங்கிள் பாண்டில் தான் இருக்குது. அதனால் நம்ம என்ன எடுத்துக்கலாம்? ஏன்னு எடுத்துக்கலாம். ரெட்டை பிணைப்பாக இருந்தால் ஈன்னு எடுக்கணும், முப்பிணைப்பாக இருந்தால் ஐன்னு எடுக்கணும். இது ஒற்றை பிணைப்பு. ஸோ நம்ம ஏன்னு எடுத்துக்கலாம். அப்புறம் பதிலியாக இருக்கும் மெத்தில் தொகுதி இரண்டாவது கார்பன் அணுவுடன் இணைந்துள்ளதால் அதற்குரிய இடையெண்ணை கொடுக்க வேண்டும். இங்கு இடையெண் 2. எனவே முன்னோட்டு வந்து என்னது? 2 மெத்தில் ஆகும். இப்போ நம்ம அதில் மேலே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு புரியும். இங்கே வந்து எத்தனாவது இடத்துல இருக்குது இந்த பதிலி வந்து ரெண்டாவது இடத்துல இருக்குது. இது CH3ங்கிறது மெத்தில் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். CH3னா என்ன? மெத்தில். இது வந்து எத்தனாவது இடத்துல இருக்குது? ரெண்டாவது இடத்துல இருக்குது. ஸோ 2 மெத்தில் நம்ம ஆட் பண்ணணும். அதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. 2 மெத்தில் பென்டேன். இப்படி தான் வந்து பெயரிடணும். ஃபஸ்ட்டு அடிப்படை சொல் பெயரிடணும். அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தோன்னா பதிலிகள் இருக்குதான்னு பார்க்கணும். பதிலிகள் இருந்துச்சு அப்படின்னா அது எத்தனாவது இடத்துல இருக்குதுன்னு பார்க்கணும். இது வந்து அந்த அடிப்படை சொல்லுக்கு வந்து பக்கத்தில் இருக்கிற மாதிரி தான் பதிலியை வந்து எடுக்கணும். அப்புறம் மூணாவது ஸ்டெப் என்னென்னா ஒற்றை பிணைப்பா ரெட்டை பிணைப்பாங்கிறத பார்த்து போடணும். இதுதான் வந்து ரொம்பவே முக்கியமானது. அதுக்கப்புறம் இப்போ எத்தனால் வந்து எப்படி தயாரிக்காங்கங்கிறத பற்றி கொடுத்துருப்பாங்க. அதையும் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா இதை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். இது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். கண்டென்ட் வந்து அதிகமாக தான் இருக்குது. நம்ம இதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.